மாவீரன் மேஜர் முகுந்த் வரதராஜனின் கதை. சென்னை தாம்பரத்தை சேர்ந்தவர் முகுந்த் வரதராஜன். இவர் தனது பள்ளிக்கூட படிப்பு முதல் பிகாம் வரை ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதி விஸ்வா மகா வித்யாலயாவில் முடித்து தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரியில் எம் ஏ ஜேர்னலிசம் படித்து முடித்தார். சாதுவான சாஸ்திரங்களில் தேறிய குடும்பத்தில் பிறந்தவர் என்றாலும் அவரது தாத்தா மற்றும் இரண்டு சித்தப்பாக்கள் சிலர் ராணுவத்தில் பணிபுரிந்ததால் இவருக்கும் ராணுவத்தில் சேர்ந்து நாட்டுக்காக பணியாற்ற வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. இந்த ஆர்வத்தால் சென்னையில் உள்ள ஓ டி ஏ ராணுவ அதிகாரிகள் பயிற்சி பள்ளிக்கு விண்ணப்பித்தார். அதில் சேர வாய்ப்பு கிடைத்தது. கடுமையான பயிற்சிக்கு பிறகு மத்திய பிரதேசத்தில் உள்ள மௌ இன்ஃபான்ட்ரி பள்ளியில் பணிபுரிந்து பிறகு லெபனானில் உள்ள ஐநா மிஷனில் பணியாற்றினார். அதன் பின் ராஜ்புத் படைப்பிரிவில் இணைந்த அவர் நாட்டின் பல்வேறு இடங்களில் பணியாற்றினார். இடையில் தாயகத்திற்கு வந்தபோது ஹிந்து ரெபேக்கா வர்கீஸ் என்பவருடன் ஏற்பட்ட காதல் திருமணத்தில் முடிந்தது. இவர்களுக்கு அன்பின் அடையாளமாக அர்ஷியா என்ற ஐந்து வயது மகள் உண்டு. தேசத்தின் மீது மட்டுமல்ல, தனது தந்தை வரதராஜன், தாய் கீதா மற்றும் நண்பர்கள் மீதும் மிகுந்த பாசமும் மரியாதையும் கொண்டவர். தனது தாயிடம் பேசாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டார் என்று சொல்கிறார்கள். இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரில் பதற்றமான ஷோபியான் மாவட்டத்தில் உள்ள சொவைனா என்ற இடத்திற்கு மேஜராக அனுப்பப்பட்டார். மிகச் சிறப்பாக செயல்பட்டு அங்குள்ள தீவிரவாதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். தீவிரவாதிகள் ஒரு இடத்தில் முக்கியமான திட்டத்தோடு முகாமிட்டு இருப்பதை அறிந்த Major Mukund Varadharajan பயங்கரவாதிகளை அவர்களது கோட்டைக்குள்ளேயே போய் கூண்டோடு அழித்துவிட திட்டமிட்டு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி நெருங்கியும் விட்டார். அவர் நெருங்கிவிட்டதை அறிந்த தீவிரவாதிகள் கண்மூடித்தனமாக துப்பாக்கி பிரயோகம் செய்தனர். அவர்கள் நடத்திய குண்டுமழைக்கு பயப்படாமல் முன்னேறிய முகுந்த் வரதராஜன் ஒரு கட்டிடத்திற்குள் பதுங்கியிருந்த மூன்று முக்கிய தீவிரவாதிகளை சுற்றி வளைத்து அவர்களை நோக்கி சரமாரியாக சுட்டார். இந்த நேருக்கு நேரான துப்பாக்கி சண்டையில் மூன்று பேரையும் சுட்டுக் கொன்ற முகுந்த் வரதராஜனுக்கு இந்த வெற்றி செய்தியை உரத்த குரல் எடுத்து தேசத்திற்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்த போதுதான் தனக்கு மயக்கம் வந்ததை உணர்ந்தார். ஆனால் கண்கள் இருட்டிக் கொண்டு வந்தபோதுதான் எதிரிகளின் குண்டுகள் தன்னை துளைத்திருப்பதை அறிந்தார். ஆனாலும் முக்கிய பயங்கரவாதிகளை ஒழித்த மகிழ்ச்சியுடன் மெல்லிய புன்னகையோடு ஜெய்ஹிந்த் என்று கூறிக்கொண்டே உயிர் துறந்தார். ஏற்கனவே அவர் கன்னிவெடியில் சிக்கிய போதும் முதுகில் தோட்டா துளைத்த போதும் காயங்களுடன் உயிர் தப்பியிருக்கிறார். இதையெல்லாம் தனது குடும்பத்தினரிடம் அவர் சொல்லும்போது தனது உயிர் கெட்டி என்றும் அவ்வளவு சீக்கிரம் நான் சாக மாட்டேன், நான் இந்த நாட்டுக்காக இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்று கூறுவாராம். மேலும் ஒருவேளை நான் நாட்டை பாதுகாக்கும் பணியின் போது இறந்துவிட்டால் யாருமே அழக்கூடாது, ஏன் என்றால் எங்களை போன்ற ராணுவ வீரரின் மரணம் நாட்டுக்கான கடமையாகும் என்றெல்லாம் அவர் சொல்லி வைத்திருந்ததாக அவரது குடும்பத்தினர் கூறியபோது தங்கள் கண்களில் தங்களையும் அறியாமல் கண்ணீர் வந்ததாக செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். முகுந்த் வரதராஜனின் மரணம் சாதாரணமானது இல்லை, அது ஒரு வீர மரணம் என்பதையும் அவரது சாகசமும் வீரமும் ஈடு இணையில்லாதது என அவரது இறுதி நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவரது அதிகாரிகள் சொல்ல சொல்ல தமிழகமே அவரது நினைவை போற்றியது. தாம்பரத்தில் உள்ள மின் மயானத்தில் அவரது உடல் இறுதிக்கிரியை செய்யப்பட்டபோது மக்கள் பெருந்திரளாக திரண்டு சென்று அஞ்சலி செலுத்திய அந்த நாளை மறக்க முடியாது.
முப்பத்தோரு வயதில் நாட்டை எதிரிகளிடமிருந்து காப்பதற்காக தன்னுயிர் கொடுத்த மேஜர் முகுந்த் வரதராஜனுக்கு நாட்டின் மிக உயர்ந்த விருதான அசோக சக்ரா விருது அறிவிக்கப்பட்டது. அந்த விருதை அவரது இளம் வயது மனைவி தனது குழந்தையுடன் வந்து ஆறாத துயரத்திற்கு இடையே பெற்றுக் கொண்டார். அப்போது அந்த நிகழ்ச்சியின் போது நம் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அங்கு விருந்தினராக வந்த அமெரிக்க அதிபர் பாரக் ஒபாமா ஆகியோர் இருந்தனர். அப்போது அசோக் சக்ரா விருது பெற்ற மேஜர் முகுந்த் வரதராஜன் மறக்க முடியாத, மறக்கக்கூடாத மாவீரர் என அவரை பற்றி ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் நம் ஜனாதிபதி அவர்கள் சொன்னபோது அங்கே கூடியிருந்த அனைவரது கண்களும் கலங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது.